Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும் சூப்பர் டேஸ்டியான Rava Laddu எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஒன் வீக் வரைய நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி செய்கிற மெத்தட் வந்து ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம T N Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு ஏலக்காயோட விதை மட்டும் சேர்த்துக்கலாம். தோல் வந்து சேர்க்க தேவையில்லை. இப்போது இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சுகர் வந்து உங்களுக்கு கம்மியாக சேர்க்க விருப்பம்னா நீங்கள் ஒரு அரை கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது ஒரு அகலமான பேன் வந்து சூடு பண்ணிக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து உங்களுக்கு கம்மியாக சேர்க்கணும்னா நீங்கள் கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே உலர்ந்த திராட்சை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நெய்லேயே வறுத்து விட்டுக்கோங்க. நட்ஸ் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது முந்திரி பருப்பும் திராட்சையும் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த நெய்லேயே நல்லா ஃப்ரை பண்ணணும். வறுத்த ரவை வறுக்காத ரவை எது இருந்தாலுமே நீங்கள் Rava Laddu செய்யும்போது இந்த மாதிரி நெய்யில் வந்து வறுத்துட்டு தான் செய்யணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை சிம்மில் வச்சுட்டு வறுத்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அதே மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுத்தீங்கன்னா கலர் வந்து மாறிடும். அதே மாதிரி ரவை வந்து கருகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால் சிம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கலாம். பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ரவை வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ரவை வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போது இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே ஆற விட்டுருங்க. இப்போது நாம் அரைச்ச சுகரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுகர் வந்து சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மெல்ட் ஆகி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம கை வச்சு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து சூடாக இருக்குது. Rava Laddu பாகு காய்ச்சி பண்ணுற மெத்தட் இருக்குது. அந்த மெத்தட் வந்து பிகினர்ஸ்க்கெலாம் கஷ்டமாக இருக்கும். இந்த Rava Laddu வந்து டக்குன்னு நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போது கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இன்னும் வந்து கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நாம் உருண்டை வந்து பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நாம் உருண்டை வந்து பிடிச்சிக்கலாம். இப்போது ஓரளவுக்கு லைட்டாக தான் சூடு இருக்குது. இப்போவே நாம் உருண்டை வந்து பிடிக்கணும். அப்போ தான் உருண்டை வந்து ஷேப் வந்து கரெக்டாக வரும். நல்லா ஆறிடுச்சுன்னா அதுக்கப்புறமா ஷேப் வந்து வராது. இப்போது இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா ரொட்டேட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அழகான ரவுண்ட் ஷேப் வந்து கிடச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி உருட்டினீங்கன்னாவே சூப்பராக அழகாக ஷேப் வந்து கிடச்சிரும். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையுமே நம்ம உருட்டிக்கலாம். இப்போது Rava Laddu ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டில் மாற்றி விட்டுடலாம். இதே மாதிரி ஒவ்வொன்றா உருட்டி மொத்தமாக பிளேட்டில் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த Rava Laddu நான் உருட்டி காமிக்கிறேன். இதே மாதிரி உள்ளங்கையில் வச்சு எல்லா ரவா லட்டுமே நல்லா சூப்பராக உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒரே ஷேப்பில் வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். ஈவனாக ரவுண்ட் ஷேப் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய Sweet Recipe வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா ரவா லட்டுமே உருட்டி எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக அழகாக இருக்குது. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த Rava Laddu ஒன் வீக் வரைய கூட நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணலாம். அதே மாதிரி சின்ன குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம T N Spicy சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.